அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். பட் வந்து நேற்று வந்து அதே மாதிரி பேட்டர்னை தான் நான் ஒர்க் அவுட் பண்ணேன். பட் அந்த பேட்டர்னை மேட்ச் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாட்ஸ்அப் குரூப்லேயும் நம்ம யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே வந்து பதிவிட்டிருந்தோம். சரிங்களா? ஒரு சில கணிப்புகள் எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா சிரமமான ஒரு சூழ்நிலைகள் இருந்து கணிப்புகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சில கணிப்புகள் வரும்பொழுது பார்த்திங்கன்னா இப்படியெல்லாமா ரிசல்ட்டுகள் வருமா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து நம்ம மனசுக்கு தோணும். சரிங்களா? அதனால் எந்த ஒரு விதத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணிப்பு அப்படின்னு எடுக்கும் பொழுது அது வந்து நமக்கு சரியான விதத்தில் அமையுமா அமையாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் மனதிலையுமே இருக்கும். சரிங்களா? அதனால் இப்படி வந்து கணிப்புகள் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு கணிப்புகளை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கணிப்புகள் யார் யாருக்கெல்லாம் பிடித்திருக்கிறது, இந்த மாதிரியான கணிப்புகள் வந்து எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இல்லை இந்த மாதிரி கணிப்புகளில் தான் ரிசல்ட்டுகள் வருதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. இந்த கணிப்புகளை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு வின்னிங் கிடைக்கும், அல்லது இந்த வாரத்தில் இந்த மாதத்திற்குள்ளாக ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உங்கள் மனசில் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வீடியோ வந்து பார்த்து முடித்த பிறகு நம்மளோட கம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோ பிடித்திருக்கிறது அல்லது பிடிக்கலை அப்படிங்கிறத விஷயத்தையும், மேற்கொண்டு வேறு ஏதாவது கணிப்புகள் எடுக்கலாமா, வேறு என்ன மாதிரி பேட்டர்ன்களை எடுக்கலாம் அப்படிங்கிற உங்களோட கணிப்புகளை வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரியான கமெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து பதிவிடுற பட்சத்தில் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரியான கணிப்புகள் எடுக்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை வந்து மனதில் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததுக்கு பிறகு வந்து என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண தெரியலை அப்படிங்கிற நினைக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய லைக்குங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் மூலிமா இந்த வீடியோ வந்து எனக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் எந்த அளவுக்கு அதை வந்து லைக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். சரிங்களா? அதனால் நம்மளோட வீடியோ வந்து டூரேஷன் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு சின்ன விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். நாளை நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. சரிங்களா? என்னோடய பர்சனல் சூழ்நிலைகள் காரணமாக நாளைக்கு சனிக்கிழமைக்கும், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் வீடியோ வந்து வருமா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து சந்தேகமாக இருக்குது. அதனால் இன்னையோட கணிப்புகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக நாளைக்கு அமையும் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கான ஒரு நல்ல ஒரு கணிப்புக்குமே கொடுப்பேன். சரிங்களா? அதே போல் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாம் தேதி பதிவிட்ட ரெண் ஒன்பது ஏழு அஞ்சு அப்படிங்கிற எண்களை இந்த மாதத்தில் அதிகபட்சமான ரிசல்ட்டுகளை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதற்கு பிறகு அதில் வரக்கூடிய டபுள்ஸ் எண்கள், ட்ரிபிள்ஸ் எண்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏபிபிசிஏசி எண்களாக கொடுத்தது இந்த பத்து பன்னிரெண்டு நாட்கள்லையுமே நல்ல ஒரு வின்னிங் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எந்த ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் எடுத்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி நம்ம ஒர்க் அவுட் பண்ணாலுமே நமக்கு அதில் வந்து கெயின் கிடைக்குது கிடைக்கலங்கிறது அடுத்த விஷயமாக இருக்கும். சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரயோஜனமாக கூட இல்லாமல் போகலாம். ஆனால் நமக்கு இந்த ஏபிபிசிஏசி ஆல் போர்டுங்கிற மெத்தடில் வந்து நம்ம ட்ரிக் வீடியோ மாதிரி நம்ம ஆல்ரெடி ஒன்று ரெண்டாம் தேதியே போட்டிருந்தோம். வீடியோ பார்க்காதவங்க அந்த ரெண்டாவது வீடியோ பாருங்கள், ரெண்டாம் தேதி வீடியோவை பாருங்கள்.
அந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது அஞ்சு ஏழு அப்படிங்கிற எண்கள் இந்த வாரத்தில் அதிகபட்சமான ரிசல்ட்டுகளை கொடுக்கும். அது இல்லாமல் அந்த எண்கள் தான் இந்த மாதத்திற்குமே சிறந்த எண்களாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு ஃபாலோ அப் எண்கள் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? இந்த மாதத்தில் ஒரு ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரிபிள்ஸ் நம்பர் வந்து ரிசல்ட்டில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோலேயே நம்ம ஆரம்பத்தில் ரெண்டாம் தேதி போட்டிருந்தோம். அந்த வீடியோவுமே நீங்கள் பாருங்கள். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிபிள் செவன் கொடுத்துருந்தோம். அந்த ட்ரிபிள்ஸில் நம்ம என்ன பெண்டிங் இருந்ததுன்னு சொன்னோன்னா double nine double five double seven இந்த நம்பர் தான் வந்து பெண்டிங் இருந்திருக்கும். நான் எழுதி போட்டிருந்தா triple seven triple five triple nine அப்படின்னு எழுதி போட்டிருப்பேன். பட் அது சரியான முறையில் பயன்படுத்தியிருந்தால் மட்டுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைன் ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற நம்பரில் ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற ஒரு நம்பர் வந்து கண்டிப்பாக வின்னிங் கிடச்சிருக்கும். சரிங்களா? அதனால் முடிந்த விஷயங்களை பற்றி நம்ம பேசி அதிகபட்சம் யாரையும் தொந்தரவு பண்ண நான் நினைக்கல. இன்றைக்கி வந்து கணிப்புக்குள்ளே போகலாம். சரிங்களா? இந்த பேட்டர்ன் என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாதத்தில் வந்த இன்றைக்கி வரைக்கும் இந்த பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த ரிசல்ட்டுகள் வந்து இந்த சார்ட்டில் அப்டேட் ஆகிருக்கும். இது வந்து மந்த்லி சார்ட்டு. சரிங்களா? இதில் நான் காட்ட போகிறது இந்த நம்பர், இந்த ஃபைவ் ஒன் ஃபோர் செவன் அப்படிங்கிற இந்த ப்ளூ கலர் கட்டத்தை நல்லா மைன்யூட்டாக பாருங்கள். அடுத்த கட்டம் ஓகேங்களா? அடுத்து ஃபைவ் டூ ஃபோர் நைன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். சரிங்களா? இந்த நம்பரையுமே பாருங்கள். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த கட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபைவ் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த கட்டத்தில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி கணிப்புகளில் இந்த மாதம் ரிசல்ட்டுகள் கொடுத்துருக்கு, இன்னும் ஒரே ஒரு நாள் வந்து பெண்டிங் வச்சுருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு நாள் பெண்டிங்கை வந்து நாளைக்கு எப்படி வந்து கணிப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த ஃபைவ் ஒன் ஃபோர் செவன் ஓகேங்களா? அந்த ஃபைவ் ஒன் ஃபோர் செவனில் இந்த ஒன்றுங்கிற நம்பரை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து இந்த ஃபைவ் டூ ஃபோர் நைன், இந்த ஃபைவ் டூ ஃபோர் நைனில் இந்த நைனுங்கிற நம்பரையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரிங்களா? அடுத்து இந்த ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரில் அந்த நாலுங்கிற நம்பரையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரிங்களா? இப்போ நான் எழுதி போகிறது என்ன எழுதி போட போகிறேன்னா, இந்த ஒன்றுங்கிற நம்பருக்கு ஒன் ஃபைவ் ஃபோர் செவன் ஓகேங்களா? ஒன் ஃபைவ் ஃபோர் செவன் இந்த ஒன்றுங்கிறது டி போர்டு. அடுத்து இந்த ஃபைவ் டூ ஃபோர் நைனில் இந்த ஒன்பதுங்கிறது டி போர்டு. இந்த ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபைவ்ங்கிறதுல நைன் அந்த ஃபோருங்கிறது வந்து டி போர்டு. சரிங்களா? இந்த பேட்டர்னில் வந்து இப்போ நான் எழுதி போடுறேன், கொஞ்சம் பொறுமையாகவே பாருங்கள். சரிங்களா? அதற்கு பிறகு இந்த இடத்துல என்ன கணிப்புகள் வருது, இந்த க்ரீன் கலர் கட்டங்கள் நாளைக்கான கணிப்பு. ஓகேங்களா? இந்த காருண்யா ப்ளஸில் நாளைக்கான கணிப்பு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், காருண்யாவுக்கு நாளைக்கு சனிக்கிழமைக்கான ஒரு கணிப்பாக இருக்கலாம். ஓகேங்களா? தரமான ஒரு ஃபோர் டி நாளைக்கு வின்னிங் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இதில் அமையலாம். ஓகேங்களா? இந்த எண்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய எண்களை நான் எழுதி போடுற மெத்தடை நான் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இந்த ஃபைவ் ஒன் ஃபோர் செவன் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த ரவுண்ட் பண்ண கட்டங்கள் எல்லாமே நான் டி போர்டாக எழுதுகிறேன். சரிங்களா? அதை நல்லா பாருங்கள்.
ஒன் ஃபைவ் செவன் ஃபோர். ஓகேங்களா? இந்த ஒன் ஃபைவ் செவன் ஃபோர் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒன்றுங்கிறது நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன், அது டி போர்டு. ஃபைவ் செவன் ஃபோருங்கிறது ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரிங்களா? அடுத்து இந்த ஃபைவ் டூ ஃபோர் நைன், இந்த ஃபைவ் டூ ஃபோர் நைனில் நைனுங்கிறது டி போர்டு. அப்போ என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்ப்போம். நைன் ஃபைவ் ஃபோர் டூ. ஓகேங்களா? Nine five four two. அடுத்து இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த நம்பரில் ரவுண்ட் பண்ணது நாலு அப்படிங்கிறது டி போர்டு, மீதிக்கிறது ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல அந்த நம்பரை எழுதிடலாம், நாலு ட்ரிபிள் ஃபைவ். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் இந்த ரெண்டு அப்படிங்கிற எண்ணுக்கு நான் இங்கே டி போர்டாக எழுதுகிறேன். சரிங்களா? இந்த ரெண்டுங்கிற நம்பர் எழுதுகிறேன். அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய மீதி எண்கள் ஏழு எட்டு நாலு தான். ஓகேங்களா? இந்த ஏழு எட்டு நாலையுமே எழுதி போடுறேன், ஏழு எட்டு நாலு. சரிங்களா? அதற்கு பிறகு இந்த ஒன்றுக்கு பவர் எண்கள் அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஒன்றுக்கு ஆறுங்கிற பவர் நம்பர். சரிங்களா? ஒன்றுக்கு ஆறுன்னு பவர் நம்பர் வச்சோன்னா இந்த ஒன் ஃபைவ் செவன் ஃபோரில் அந்த ஒன்றுக்கு ஆறாக எழுதணும்னா அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலுன்னு ஒரு நம்பர் கிடைக்கும். ஓகேங்களா? அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் தேதியோட ஃபோர் டிஜிட் இலக்கமான ஃபோர் டிஜிட் எண்கள். ஓகேங்களா? அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு. ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு. அதற்கு பிறகு நான் இந்த நைன் வந்து டி போர்டாக வச்சு இந்த ஃபைவ் ஃபோர் டூவை வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் போட்டிருந்தேன். அந்த நம்பர் என்ன நம்பர்னு பார்ப்போம். இந்த நைன் ஃபைவ் ஃபோர் டூ, இந்த நைனுக்கு ஃபோரு பவர் நம்பர். ஓகேங்களா? நைனுக்கு ஃபோர் பவர் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அந்த ஃபோர் ஃபைவ் ஃபோர் டூன்னு வருது. அந்த ஃபோர் ஃபைவ் ஃபோர் டூ எங்கே வந்திருக்கும்? ஃபோர் ஃபைவ் ஃபோர் டூ அந்த சிக்ஸ் ஃபைவ் செவன் ஃபோருக்கு அடுத்த நாள் வந்து ஃபோர் ஃபைவ் ஃபோர் டூ ரிசல்ட்டாக வந்திருக்கும், ஃபோர் டிஜிட். சரிங்களா? அதற்கு பிறகு இந்த ஃபோர் ட்ரிபிள் ஃபைவ் எழுதியிருந்தோம். சரிங்களா? இந்த ஃபோர் ட்ரிபிள் ஃபைவ்க்கு ஃபோருக்கு பவர் நம்பர் ஒன்பது. அப்போ ஒன்பது மூணு அஞ்சு அப்படிங்கிறது, இந்த ஒன்பது மூணு அஞ்சுங்கிறது எந்த இடத்துல வருது? இந்த ஒன்பது மூணு அஞ்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான டைரெக்டான ஃபோர் டிஜிட் நம்பர். ஓகேங்களா? நைன் ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வருது. அப்போ நம்ம எழுதின இந்த கணிப்பு பிரகாரம் இந்த இடத்துல இருக்கக்கூடியது எண்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டுங்கிறது இந்த ரெண்டுங்கிற எண்கு எண்ணுக்கு என்ன நம்பராக எழுதியிருக்கோம், டி போர்டாக எழுதியிருக்கோம் அப்படின்னா அந்த ரெண்டுக்கு பவர் நம்பர் ஏழு. ஓகேங்களா? அப்போ நாளைக்கான சிங்கிள் ஷாட் வந்து டி போர்டில் ஏழு, எழுநூற்றி எண்பத்தி நாலு பாக்ஸு. சரிங்களா? முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா ஏழுங்கிறத டி போர்டாக வச்சு எழுநூற்றி எண்பத்தி நாலு பாக்ஸாக போட்டிங்கன்னா ஆறு நம்பர் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை நான் இன்னொரு மெத்தடு சொல்லித்தரேன். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து நமக்கான கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கான காரண்யாவுக்கு இந்த எழுபத்தி ஏழு எண்பத்தி நாலு சூப்பரான ஒரு மாஸ் வின்னிங்காக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற என்னோட கணிப்பை தான் நான் உங்களுக்கு தரேன். சரிங்களா? அதனால் இந்த எழுபத்தேழு எண்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த ஃபோர் டிஜிட் எண் நாளைக்கான ஃபோர் டிஜிட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த ஏழுங்கிறத டி போர்டாக வச்சு எழுநூற்றி எண்பத்தி நாலுங்கிறத பாக்ஸ் போடுங்க. சரிங்களா? இல்லை என்னால் அந்த அளவுக்கு வந்து பாக்ஸ் போட்டு எழுத முடியாதுன்னு சொன்னால் நான் குறிப்பிட்ட எண்களை வந்து நான் என்னோடய ஸ்ட்ராட்டஜியில் நான் தரேன், அந்த எண்களை எழுதி பாருங்கள். சரிங்களா? ஏழுங்கிறது டி போர்டு என்ன, இந்த எழுநூற்றி எண்பத்தி நாலுங்கிறது பாக்ஸு அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஏழுங்கிறது டி போர்டு, ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் எட்டு, இந்த நாலுக்கு பவர் நம்பர் ஒன்பது சி போர்டில். அப்போ double seven eight nine, double seven eight four. ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த ஏழுக்கு பவர் நம்பர் ரெண்டு, ஏழுக்கு ஏழாக வைக்கிறோம், எட்டுக்கு மூணு பவர் வைக்கிறோம், ஒன்பதுக்கு ஆறுங்கிற எண்ணையும் வைக்கிறோம். ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் ஒன்பதுக்கு ஆறு தான் வரும். ஓகேங்களா? அதனால் அடுத்து என்ன பண்ணுறோம்னா இந்த ரெண்டுக்கு ஏழு வைக்கிறோம், ஏழுக்கு ரெண்டு பவர் வைக்கிறோம், எட்டுக்கு மூணு பவர் வைக்கிறோம், ஆறுக்கு ஆறு ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறோம். ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு எண்பத்தாறு. இந்த நாலு எண்கள் நாளைக்கான ஃபோர் டிஜிட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? இதனால் இது ஒரு நல்ல ஒரு பேட்டர்னு, மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்னை எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு எண்களுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால இந்த நாலு எண்கள் நாளைக்கு நான் கொடுக்குறேன். என்னோட கணக்கில் நான் எடுக்கக்கூடிய எண்கள் என்ன, என்னோடய ஸ்ட்ராட்டஜியில் நான் எடுக்கக்கூடிய எண் வந்து இந்த ஏழு ஒன்பது ஆறு இந்த நாலு. ஓகேங்களா? எழுவத்தொம்போது அறுபத்தி நாலு அப்படிங்கிற எண் வந்து நாளைக்கு ஃபோர் டிஜா ஃபோர் டிஜிட்டாக வரலாம். ஓகேங்களா? அதனால் நான் கொடுத்துருக்கக்கூடிய நாளைக்கான கணிப்பு எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு, எழுபத்தேழு எண்பத்தொம்போது, இருபத்தேழு முப்பத்தாறு, எழுபத்தி ரெண்டு எண்பத்தாறு, எழுவத்தொம்போது அறுபத்தி நாலு. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிக் பிளேயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரையும் இரநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரையுமே பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள், த்ரீ டிஜிட்டில் மட்டும். சரிங்களா? அதனால் நாளைக்கு நான் கொடுக்கக்கூடியது இந்த சிங்கிள் ஷாட்டு தான், இந்த அஞ்சு நம்பர் தான். முடிந்தவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வின்னிங்கோட நாளைக்கு வந்து நம்ம வின்னிங் வீடியோ வந்து நம்ம பதிவிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நாளைக்கான ஒரு நல்ல பொழுதாக கடவுள் நமக்கு வரமாக கொடுப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபார்முலாவை யாருக்கெல்லாம் பிடித்திருக்கிறதுங்கிறத விஷயத்தையும் நீங்கள் பதிவிடுங்க. ஓகேங்களா? நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது இந்த இடத்த மைனூட்டாக நோட் பண்ணி பாருங்கள். அதற்கு பிறகு என்னோடய கணிப்பில் இந்த இடங்கள் அறுபத்தஞ்சு எண்பத்தி நாலு அப்படிங்கிற எண்ணையும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அந்த எண்ணையுமே கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. சிக்ஸ் ஃபைவ் எயிட் ஃபோர் அதுவுமே உங்கள் கணிப்பில் வந்தால் பாருங்கள். சரிங்களா? நான் ஏன் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த ஃபைவ் ஒன் ஃபோர் செவனுங்கிற நம்பரில் ஐம்பத்தி நாலுங்கிறது காமனாக இருக்குது. சரிங்களா? இந்த ப்ளூ கலர் கட்டத்தில் ஐம்பத்தி நாலு இருக்குது. அதே போல் இந்த ரெட் கலர் கட்டத்தில் ஐம்பத்தி நாலு காமனாகவே இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம கணக்கு பிரகாரம் பார்த்த இந்த ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபைவ்ங்கிற நம்பர்லேயும் ஐம்பத்தி நாலுங்கிற நம்பர் இருக்கிறதுனால எனக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சி எண்பத்தி நாலு, ஓகேங்களா, அறுபத்தஞ்சி எண்பத்தி நாலு இந்த எண்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து நாளைக்கான ஃபோர் டிஜிட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அந்த எண்ணையுமே நான் எழுதி போடுறேன். சரிங்களா? அப்போ எந்த எண்ணாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி போர்டில் நாளைக்கு ஒன்பது அப்படின்னு வைக்கலாம். சரிங்களா? டி போர்டில் நாளைக்கு ஒன்பது அப்படின்னு வைக்கலாம்.
எயிட்டு சிக்ஸு ஃபைவ். இது வந்து த்ரீ டியில் பாக்ஸ். டி போர்டு வந்து ஒன்பது அப்படின்னு வைக்கலாம். ஓகேங்களா? டி போர்டு ஒன்பது அப்படின்னு சொல்லி இந்த நம்பரும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் இந்த எண்களையுமே முடிந்தவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். முடிந்தவர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.